அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரதீனா பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. ஜஸல்லாஹு சீதினா வ நபீனா ஹப்லனா ஜஸல்லாஹு சீதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத், ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அருள் வாய்ந்த ரமலானில் பொருள் உட்பட அனைத்தையும் ஹலாலாக்கி நாம் வாழ்வோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய ஹிதாயத்தை நிரந்தரமானதாக, அருள்மிக்கதாக, பேரொழியை நோக்கி வெற்றி நடைபோடக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. நாம் செய்கின்ற அடவாடித்தனமான பாவங்கள் வாழ்நாளிலே, வாழ்வியலிலே, தொழிலிலே, அமலிலே முகஸ்துதியின்றி நாம் செய்வதற்குண்டான, பெருமை பொறாமையின்றி செய்வதற்குண்டான அனைத்து ஆற்றல்களையும் நமக்கு அல்லாஹ் நிரப்பி விடுவானாக. நம்முடைய பிச்சலங்களை விளங்கி மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ சம்பாதிக்க அவர்களுக்கு அதிகமான வெற்றிகள் நீதத்தின் பக்கம் அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகத்தில் பல்வேறான நியமத்துக்களை வைத்து மனிதர்களுக்கு எதை எப்போ ஏன் எதற்காக எப்படி வழங்க வேண்டும் என்ற ஒரு ரகசியத்தை தனக்குள் வைத்து கொண்டான். இந்த ரகசியத்தை அதிகப்படியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருள் அந்த சுவிட்சை இயக்குவது பதினோரு மாத பதினோரு மாத காலங்கள் நாட்களுக்கு பிறகு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரமலானிலே ஆன் பண்ண வச்சிடறான்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். ரப்பனா என்னுடைய இரட்சகா, தகப்பல் மின்னா எம்மிடத்தில் எல் என்னையும் எல்லாத்தையும் என் குடும்பத்தையும் நான் வைத்திருக்கின்ற அத்தனையும் உயிர் நாடிகளையும் தகப்பல் மின்னா நீ ஏற்றுக்கொள். இன்னக அன்த சமீஉல் அலீம், நீ எல்லாத்தையும் பார்ப்பவனும் கேட்பவனும் அதற்கு நற்கூலி வணங்குவனுமாக நீ இருக்க, எனக்கு எந்த சக்தியும் இல்லை என்று பொறுப்பு அல்லாட்ட ஒப்படைக்கிறான். அல்லாஹ் சொன்னா பாசித்து கஃபைஹி, இரண்டு கையை கரத்தை நீட்டிட்டான். சல் சலில்லாஹும்ம, அல்லாஹ்விடத்தை எல்லாரும் கையேந்தி கேளுங்க. ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த சமீஉல் அலீம். ரட்சகா, நாங்கள் உன்னிடத்தில் கேட்கின்றோம், நீ கேட்குற, நாங்கள் கேட்கும்போது நாங்கள் என்ன பேசுகிறோம்னு உங்கள் காதில் உழுவுது. நிச்சயமாக நீ கேட்கக்கூடியவனாக இருக்க, நாங்கள் கேட்பதை நீ கொடு. நியாயமாக இருக்கணுமா இல்லையா? இந்த நியாயம்தான் இல்லாமல் நாம் கேட்குறோம். அல்லாஹ் கேட்க சொன்னது என்ன? ஹம்து, சுக்குரு, ஃபிக்ரு, திக்ரு, சலவாத்து, தெலாவத்தல் குர்ஆன், சலாத், சௌம், ஜகாத், சதகா, ஹஜ், இத்தனை நற்கர்மங்களையும் செய்துவிட்டு கேளுனான்ல சுசாமா அதுக்குள்ளே உள்ளடக்கி நாம் எல்லாத்தையும் எரிஞ்சிட்டு ஒன்றை மட்டும் நாம் கேட்குறோம் அல்லாட்ட. ரப்பனா என்னுடைய இரட்சகா, அரினா எங்களை நீ அறிஞ்சிருக்க, வ மனாசிக்கனா நாங்கள் உனக்கு கடமைகள் செய்கிறோம், ஒத்தும அலைனா எங்களை மன்னி, இன்ன கந்தத்தவாபுர் ரஹீம் மன்னிப்பாளர்களுக்கெல்லாம் மன்னிக்கக்கூடிய ரப்பே எங்களை மன்னி. என்ன கடமை செய்கிறோம்? ஐந்து கடமைகள்: கலிமா, தொழுக, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு. ரெண்டு கடமை நிரந்தரம், மூன்று கடமை வந்து போகும். நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு. இந்த ஐந்து கடமைகள் உள்ளடக்கப்பட்டதில் நாம் கொண்டிருக்கக்கூடிய ஈமானின் ஃபர்லுகள் எத்தனை? ஈமானின் ஃபர்லு ஏழு. ஈகானின் ஃபர்லு எத்தனை? அதுதாங்க ஹஜரத் என்னமோ சொன்னீங்களே, ஈமான் தான் கேள்விப்பட்டிருக்கோம், ஈகான் தான் என்ன?
அது நாங்கள் எங்கள் உஸ்தாதிட்ட கேள்விப்பட்டிருக்கோம். கேள்விப்பட்டதும் இல்லை, அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஈமான் தெரியாமல் ஈக்கானிடத்தில் செல்ல முடியுமா? ஒரு தாய்க்கு மூணு புள்ள பிறக்குது. முதல்ல நல்ல ஒரிஜினல் ஆண், பச்சக்குன்னு உடைக்காம மாதிரி எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஆண்மைக்குரிய ஒரு ஆண் பிள்ளை. இரண்டாவது பச்சக்கு என்பதை வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு அழகான தைரியமிக்க பெண் பிள்ளை. மூணாவது இந்த இரண்டும் இல்லாத ஒரு எண்ணின், அடித்து எழுப்புனாலும் கூட ஹீண்டு இழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எண்ணின், ஒரு ஹுன்சா, அப்படி அப்படி தட்டுறவன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒரே தாய்க்கு இந்த மூணு புள்ள பிறக்குது. இந்த மூணும் சமமாவார்களா? முடியாது. ஆண் ஆணு, பெண் பெண்ணு. ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை. அதே நேரத்தில் இந்த ஆண் எவ்வளோ வேகமாக அடுத்த பெண்ணை கட்டி பச்சக்குன்றானா புள்ள வைக்குதோ, அதே மாதிரி இந்த ரெண்டாவது பிறந்த பெண்ணும் அவ்வளோ வேகத்தில் வேறொரு புருஷன், இவன் கூட பிறந்தவன் இல்லை, ஹராம் அது, வேற ஒரு புருஷனை கட்டி அவனை விட பச்சக்குன்னு புள்ள வைக்குது. மூணாவது பெக்குமா? அதான் இன்னினாச்சே. அது என்ன நிலைக்கு ஆளாக்கப்படும் என்பது நமக்கு தெரியாது. அதனுடைய வாழ்வாதாரங்களின் ரகசியம் ரப்புடத்த இருக்கு. அதே போன்று அமல் செய்யக்கூடியவர்கள் முதல்ல இஸ்லாம், முஸ்லிம், மூமின், இந்த மூணு சேர்ந்து ஒரு அந்தஸ்தில் வருது. மூணு படித்தரம், ஆனால் மூணு ஒரே அந்தஸ்தில் வருது. பிறகு கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இது அஞ்சும் சேர்ந்து ஒரு படித்தரத்தில் வருது. ஆனால் இரண்டு அது ஊர்ஜிதம், மூன்று வந்து போகும். அதில் கடைசி ஆயில ஒன்று தான். இப்போ நிறைய பேர் திருப்பி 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 மக்காவுக்கு போனாங்க, அல்லாஹ் அருள் செய்கிறான், அல்லாஹ் அருள் செய்கிறான்டு. இதை நான் வெளியில் சொல்ல பிரியப்படலை. ஹஜ் என்பதை ஒரு தடவை தாங்க. ஏண்டா அல் ஹாஜின்னு போடுறீங்க? மெடிக்கல்ல இருக்குது, மெடிக்கல்ல போய் தலைவலி மாத்திரையை வாங்கி தின்ட்டு காய்ச்சல் வந்தாலும் தலைவலி வந்தாலும் வவுறு வலிக்க வலித்தாலும் புல்லை புடக்கலைண்டாலும் புல்லை வேணுண்டாலும் ஒரு சாரி டவுன் கொடுங்க, சாரி டவுன் கொடுங்கண்டா சொல்ல முடியுமா? நோய் என்ன இருக்கோ அதுக்கு தான் போய் வாங்க முடியும். அல்லாஹ் சொல்லிட்டா ஆண்டுக்கு ஒரு முறை ஹஜ்ஜு. இதில் நாங்கள் உம்ராவுக்கு போவோம் துவாச்சிங்க, உம்ராவுக்கு போகிறோம் துவாச்சிங்க. எப்போ போகிற? ஃபமன் ஹஜ்ஜல் பைத் அவேத்தமர் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா அப்படி சொல்லிட்டான் அல்லாஹ். ஒரு தடவை தான் உம்ரா, நீ போனாலும் சரி ஹஜ்ஜில் போகிற உம்ராவும் கிடைக்கிது அதுவும் கிடைக்கிது. தனிப்பட்டு இந்த உம்ராவுக்கு போகக்கூடிய காசை ஒரு ஏழை குமர்களுக்கோ கல்லூரிக்கோ, கல்லூரின்னு சொன்னால் என்ன, மார்க்கத்தை கற்கின்ற கலை காணத்திற்கோ அல்லது படிப்பதற்கு பீஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆண் பெண் குழந்தைகளுக்கு பீஸ் கட்டுவதற்கோ செலவு செய்தால் அந்த உம்ராவை விட ஹஜ்ஜை விட சிறந்ததாக இருக்கும். என்ன ஆதாரம் இருக்குது? ஓன்ட்டே ஆதாரம் இருக்குது உள்ளத்தில்.
ஒமா தௌஃபீகி இல்லா பில்லா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கன்சும் மின் குனூசி அர்ஷில்லா. அதனுடைய அடிப்படையில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதனுடைய தாத்பரியம் தான் தர்மம், இதனுடைய மூல ஃபண்டமெண்டல் தான் தர்மம். என்னங்க இந்த அஜர்த்தை ஆறு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க முறாவுக்கு பத்து இருபது பேரை கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் ஏன் போகிறார் தெரியுமா? ஒரு நபருக்கு டென் ஹஜார், இது இல்லாமல் சாப்பாடு ஹஜ்ஜுக்கு இந்த உம்ராவுக்கு போகிறது. இப்போ ஒரு வருஷத்துக்கு அஞ்சு தடவை போனால் ஒரு லட்சம். இந்த மெடிக்கலில் ரெஃபா வேலைக்கு சேர போகும்போது வருஷ சம்பளம் எவ்வளோன்னு தான் கேட்பான். இவன் சொன்னால் நான் அந்த கம்பெனியில் ஒன் லேக்ஸ் வாங்கிட்டு இருந்தேன், சரி ஃபிஃப்டி சேர்த்து தர்றேன்டுவான். சில பேர் டூ லேக்ஸ் தரணுன்டுவான். அந்த மாதிரி வருஷத்துக்கு இந்த உம்ரா ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு மட்டும் அஞ்சு தடவை இழுத்துட்டு போனாக்க என்ன கிடைக்கிது? ஏக் லேக்ஸ். ஹஜ்ஜுக்கு கூட்டிகிட்டு போனால் அல்லாஹு அக்பர். நாங்கள் போகும்போதெல்லாம் ஐம்பது அறுபது ரூபா. நீ நினச்சே பார்க்க முடியாது. இனிமேல் இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எவனுக்கும் கிடைக்காது. நாற்பது நாள் அதில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹஜார் ரிட்டர்ன் கிடச்சிச்சு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், மாஷா அல்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வே தட்டி எழுப்பிட்டு போன மாதிரி இருக்கு. இன்றைக்கி என்னடான்னு சொன்னால், முந்தா நாள் ஒருத்தர் வெள்ளிக்கிழமை முசாபா செஞ்சார், துவா செய்யுங்கன்ட்டு. என்னன்னு கேட்டேன், அஞ்சுக்கு போகிறீங்களான்ட்டேன். இல்லை, அல்லாஹூ இப்போ போக முடியுமா? ஏழரை லட்சம் ஆச்சர் ஏற்றுண்டார். நான் சொன்னேன், ஏழரை லட்சம் இருந்தால் ஒரு கொமருக்கு கட்டி கொடுத்துட்டு பேசாமல் வீட்டில் தூங்குங்க, ஒரு தடவை செஞ்சால் போதும்ட்டேன். இப்போ எல்லாம் சண்டைக்கு வந்துடாதீங்க அறி அறிஞர்கள், எப்படி நீ சொல்லலாண்டு. நாம் சொல்வது ஃபர்தை ஒரு முறை செய்தால் போதும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கும் போது மீக்கொண்டு செய்வது அதிக பிரசங்கித்தனம். ஒருத்தர் சொல்கிறாரு, ஹஜ்ரத் நான் நல்லா தொழில் செஞ்சேன், எல்லா விதமான நிலைகளும் செஞ்சேன், ஆனால் இப்போ எனக்கு கொஞ்சம் நஷ்டமாயிருச்சு. இந்த நஷ்டம் ஆகிட்டதுனால எனக்கு ஒன்றும் விளங்க முடியல, என்ன செய்யலான்னு எனக்கு ஒன்றும் ஓடலைன்றார். எதனால அங்கே நஷ்டம் ஆச்சு? வேறு ஒன்றும் இல்லை, என் நண்பர் சொன்னார், குவைத்தில் போய் ஒரு கிலோ தங்கம் நம்ம பில்ட் மாதிரி டவுசர் மாதிரி ஜட்டி மாதிரி பிரா மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்துட்டோம்டா, அதை ஆம்பளைகளுக்கு பிராவை தூக்கி மாட்டி விட்டுட்டோம்டாக்கா இங்கே வந்துச்சுன்னா அதை கழட்டி எடுத்துக்கலான்னு சொன்னார்.
அதை பிரா உள்ளவளே அங்கேருந்து கடத்திட்டு போயிட்டா அப்படின்றார். அல்லாஹு அக்பர். பின்ன ஆயத்தை மறக்காதீங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்னஹும் யகீதுன கைதன் வாக்கீது கைதா. நீ ஒரு சூழ்ச்சி செஞ்சீண்டா நான் ஒரு சூழ்ச்சி செய்வேன்றான் அல்லாஹ். ஃபமஹிலில் காஃபிரீன், தடுமாறும் வாழ்வில் உன்னை விட்டு விடுவேன். அம்ஹீஹும் ருவைதா. அறிஞர்கள் சொல்றதை கேளுங்கடா. தடுமாறி வாழக்கூடிய கட்டத்துக்கு நீ போயிடுவே. இதனுடைய உண்மையான அர்த்தத்தை வெளியே எடுத்தோம்னு சொன்னால் எல்லாம் தனக்கு ஒட்டி இருக்கக்கூடிய அவரத்தை கூட பிச்சு போட்டுட்டு ஓடிடுவான். அந்த அளவுக்குள்ள கருத்துரைய ஆயத்து. சகோதரர்களே, நாம் செய்வதை தெரிஞ்ச செய்வதுடன் நீதி நேர்மையாய் உண்மையின் உறைவிடமாயிருந்து அனைத்து துறைகளையுமே மார்க்கம் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த எந்த துறை எல்லா துறையிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வாழ்ந்து காண்பிச்சிருக்காங்க. அவர்களே வியாபாரம் செய்து காண்பிச்சிருக்காங்க. அத்தகைய நெடிய நீண்ட நல வாழ்வை நாம் நீதியாக செய்து பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்வு கேள்விக்குறியாக மாறிவிடும். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த சொச்ச ரமலானுடைய நாட்களில் நாம் கேட்கின்ற துவாவை அங்கீகரிப்பதுடன் நீதி நேர்மை உண்மையுடன் உணர்ந்து எல்லா துறையிலேயும் எப்போதும் ஒரு மூச்சு விட்டாலும் இழுத்தாலும் அல்லாவுக்காக ரசூலுக்காக என்ற வாழ்வை நாம் கொண்டு வரும்போது நமக்கு நஷ்டத்திற்கு வேலையில்லை, துரதிர்ஷ்டத்திற்கு வேலையில்லை, அடுத்தவரிடத்தில் பொருளாதாரத்தை ஏமாற வேலையில்லை. இருப்பதை கொண்டு திம்போம், வாழ்வோம், உள்ளதை கொண்டு உயர்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை தந்தருவதுடன் அதிகமாக நாம் அல்லாவிடத்தில் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், ரப்பனா தக்கப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வத்துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அர்சுக்னா ரிஸ்கன் வாசிஅன் ஹலாலன் தய்யிபன் முபாரக்கன் தவ்வில் ஹயாத்தனா பில் அஅமாலி சாலிஹா. இதை அதிகமாக ஓதி அல்லாஹ்வை நெருங்குகள். அல்லாஹ் ஹிதாயத் செய்யட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.